பல பிரச்சினைகளுக்கு தீர்வை வலியுறுத்தி சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்கள் பம்பஹீன சந்தியில் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த இடத்திற்கு சென்ற சிலர் மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதுடன் அவர்கள் இருந்த இடத்திற்கு நேற்று முன்தினம் தீ வைத்துள்ளனர். தாக்குதலுக்கிலக்கான ஆறு மாணவர்களில் இருவர் தொடர்ந்தும் பலாங்கொட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தாக்குதல் நடத்திய சந்தேக நபர்களுடையதென்று சந்தேகிக்கக்கூடிய இரண்டு மோட்டார் சைக்கிள்களை சமநலவெவ போலீசார் கைப்பற்றியுள்ளனர். குறித்த மோட்டார் சைக்கிள் உரிமையாளர்களை தேடி பம்பஹீன பிரதேசத்திற்கு சென்றிருந்த போதிலும் அவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
මේ සිද්ධිය සම්බන්ධයෙන් වැඩිදුර විමර්ශන
இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக இரண்டு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இதுவரை இருபத்தி ஒரு பேரின் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவர்கள் இருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் ஒருவர் பிரதேச சபை உறுப்பினர், அடுத்தவர் அந்த பல்கலைக்கழகத்தில் சேவையாற்றுகின்ற ஒரு ஊழியர். இதுவரை இந்த சம்பவம் தொடர்பில் நான்கு பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். பதினைந்து பேர் வருகை தந்ததாக சாட்சியங்கள் மூலம் அறிய கிடைத்துள்ளது. அவர்கள் யார் என்பதை கண்டறிவதற்கான விசாரணைகள் தற்போது இந்த இரண்டு குழுக்களால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
පිළිබඳව සොයා බැලීමටත් හඳුනා ගැනීමටත් මෙම පරීක්ෂණ කණ්ඩායම් දෙක පරීක්ෂණ පවත්වනු ලබනවා.
එස් බී සානායක ඇමතිවරයා ප්‍රසිද්ධියේ
தேர்தல் இல்லை என்றால் இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தனக்கு தெரியும் என அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க பகிரங்கமாகவே கூறுகின்றார். இம்புல்பே பிரதேச சபை உறுப்பினர் இந்திக்க ஜெயமான இந்த தாக்குதலுடன் தொடர்பு பட்டுள்ளார். இவரின் தலைமையிலான குழு மது போதையில் ஆயுதம் சகிதம் வந்து மாணவர்களை தாக்கியுள்ளது. அதற்கு ஆதாரமான வீடியோ பதிவுகள் காணப்படுகின்றன. அங்கு வந்த மோட்டார் சைக்கிள்களின் இலக்கங்களை மாணவர்கள் போலீசாருக்கு வழங்கியுள்ளனர். அதேபோன்று பிரதேசவாசிகளும் குண்டர்களை அடையாளம் கண்டுள்ளனர். ஆனால் இந்த தாக்குதல் இடம்பெற்று நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் ஆகின்றன. யாரும் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை.
මේ ප්‍රහාරයට පැය හතළිස් අටකට ආසන්න වෙමින් තිබෙනවා. කිසිම කෙනෙක් මේ වෙනකන් අත්අඩංගුවට අරගෙන නැහැ.
இதேவேளை சப்ரகமுவ பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கமும் இந்த தாக்குதலை வன்மையாக கண்டித்துள்ளது.
මෙම ප්‍රහාරය ඇත්තටම විශ්වවිද්‍යාල පරි
பல்கலைக்கழக நிர்வாகம் என்ற வகையில் இந்த தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இவ்வாறான சம்பவங்களை நாங்கள் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. பல்கலைக்கழகம் தற்போது மூடப்பட்டுள்ளமையால் மாணவர்கள் விடுதிகளிலிருந்து வீடுகளுக்கு செல்லுமாறு நாங்கள் அவர்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். மீண்டும் பல்கலைக்கழகத்தை திறப்பதற்கு இந்த மாணவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
දක්වන්න කියලා විශ්වවිද්‍යාලය හැකි ඉක්මනින් නැවත විවෘත කර ගැනීම සඳහා.